Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் ரொம்பவே முக்கியமானதும் கூட. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகளையும் சரி, எதிர்மறை ஆற்றல்களையும் சரி, எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது, இந்த தகவலை பற்றி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். சரி, ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டிலையுமே சரி எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிரம்பி இருக்கும். ஏதாவது ஒரு மூலை முடுக்கலையாவது ஒரு 5% இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கு அது தெரியாது. அந்த எதிர்மறை ஆற்றல் என்ன செய்யும்னா, காரிய தடைகள் செய்யும், சுபகாரியங்கள் தடை செய்யும், அதே போல் பண பற்றாக்குறை ஏற்படுத்தும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுத்த விடாது. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாமே வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தான் செய்யும். சரி, இப்போது அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எதனால் உண்டாகுது அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் எதனால் வீட்டுக்குள்ளே உண்டாகுது அப்படின்னு ஏதாவது யாராவது தகவல் சொல்லியிருந்தா, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்ல போடுங்க. இப்போ நான் சொல்ல போகிறது உங்கள் வார்த்தையிலிருந்து தான் எதிர்மறை ஆற்றல்கள் மேக்சிமம் உண்டாகும். எப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டிலையுமே சரி கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் குடியிருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தேவதைகள் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வார்த்தைகளை உள்வாங்கி அதை நிறைவேற்ற செய்வார்களாம். அதாவது இப்போ நீங்கள் நல்ல வார்த்தைகள் பேசினா ஓகே, பாசிட்டிவாக பேசுகிறீங்க, நல்லதே நடக்கட்டும், லக்ஷ்மி வரா, இது எல்லாமே ஒரு பாசிட்டிவான சொற்கள். ஸோ இந்த மாதிரி பேசுகிறீங்கன்னா ஓகே, தேவதை அந்த இடத்துல உங்கள் வார்த்தைகளை உள்வாங்கிட்டு சதாப்து சதாப்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான அர்த்தம் என்னன்னா, அவங்க அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். ஸோ நீங்கள் கெட்ட வார்த்தைகள் சப்போஸ் பேசுகிறீங்க, நெகட்டிவாகவே பேசுகிறீங்க வீட்டில், அப்போ என்ன நடக்கும்? அதையும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு தான் அந்த தேவதைகள் சதாப்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பேசுகின்ற வார்த்தைகளிலேயே தான் எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறதும் உண்டாயிட்டிருக்கு. நமக்கு அது நிறையா பேருக்கு தெரியறதில்ல. கோவத்தில் ஒருத்தங்களை சபிக்கிறது, அல்லது கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணி திட்டுறது, அல்லது குடும்பத்துக்குள்ளேயே சண்டைகள் அதிகம் போடுறது, நெகட்டிவாக யோசிக்கிறது, பேசுறது, வாயில நடக்காது, கிடைக்காது, இந்த மாதிரி வார்த்தைகள் ஆகட்டும்.
ஸோ நெகட்டிவாக பேச்சுக்களுமே வந்து உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறத உண்டு பண்ணிடும். ஸோ வந்து நீங்கள் வீட்டில் இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ அதை விடுங்க. இனிமே வந்து நல்ல வார்த்தைகளை பேசுங்க, பாசிட்டிவாக பேசுங்க, தெய்வீக மந்திரங்களை ஒலிக்க செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சிங்கனாவே உங்களுக்கு வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். சரி, அடுத்ததாக பார்த்தோன்னா காமனாக எல்லார் வீட்லேயுமே தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கும். பூஜை அறையில் காலை வேளையிலையும் மாலை வேளையிலையும் ஏற்றக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கு. அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் வீட்டின் இருக்கக்கூடிய அனைத்து மூலை முடுக்குகளிலுமே சரி சாம்பிராணி புகை நிச்சயமாக போட வேண்டும். இது எல்லாமே போடுறோங்க, அப்பையும் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் கண் திருஷ்டியும் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, வேறு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. அவங்களுக்காக இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கண் திருஷ்டியாகட்டும் கெட்ட சக்திகளாகட்டும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு நாளுன்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமையில கண் திருஷ்டி சுற்றி போடுறது, பூசணிக்காய் சுற்றுறதாகட்டும், எலுமிச்சங்காய் அரிஞ்சு சுற்றுறதாகட்டும், இது எல்லாமே ஒரு வழக்கமாக வச்சுட்ருக்கோம் காலங்காலமாக. சரி, இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமையில என்ன செய்யணும்னா, நீங்கள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையிலேயே வந்து ஒரு டம்ளர் கண்ணாடி டம்ளரில் ஃபுல்லாக ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டுக்கோங்க அந்த தண்ணியில். அந்த தண்ணியில் போட்டதும் அடுத்து வீட்டில் அரைச்ச சுத்தமான மஞ்சளாக இருக்கணும். அந்த மஞ்சத்தூளில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அந்த தண்ணியிலே கலந்துருங்க. உப்பு போட்ட தண்ணியிலே அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. தண்ணி கலந்துட்டு இந்த தண்ணி யார் கையிலையும் படக்கூடாது. வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு போய் இந்த டம்ளரை கொண்டு போய் வச்சுருங்க மறைவாக. வெளியாட்கள் கண்ணிலையும் இந்த தண்ணி படக்கூடாது. வீட்டில் இருக்கவங்களும் சரி, மற்றவங்க வந்து அந்த தண்ணியில் கை வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு, சரி இந்த மாதிரி ஒரு மூலையில் வந்து இந்த கண்ணாடி டம்ளர் தண்ணியை வச்சுட்டோம், அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற டவுட் எழும்பும். ஸோ அந்த டம்ளர் தண்ணியை அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் உங்கள் வீட்டு கார்னர்லேயே இருக்கட்டும், வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு அடுத்த நாள் மறுநாள் பார்த்தோன்னா திங்கக்கிழமை காலையில் எந்திரிச்சு மொதல் வேலையாக அந்த டம்ளர் தண்ணியை கொண்டு போய் கால் படாத இடத்துல கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ பின்வாசல் வழியாக கொண்டு போய் வெளியே ஊற்றக்கூடாது. பின்வாச கதவுலேருந்து செடிகள் வச்சுருக்கேன் அங்கே போய் ஊற்றுறேன் அந்த மாதிரி செய்யக்கூடாது. உங்களுடைய நிலைவாசல் மூலி தான் வந்து நீங்கள் டம்ளர் தண்ணியை வெளியே கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் ஊற்றிடணும். ஸோ இதுதான் வந்து ஒரு மிக சிறப்பான பரிகாரமும் கூட. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கே நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறதும் தெரிய வரும். ஸோ இந்த பரிகார முறை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்களுக்கு இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக மாறட்டும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.